சார் வணக்கம் நிறைய பேருக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்கு உங்க நண்பர் வந்து குற்றச்சாட்டுல இருக்காரு விசாரணை நடக்கு தீர்ப்பு வந்து நீங்க சொன்ன மாதிரி நீதிமன்றம் தான் சொல்லணும் அதுல எந்த விதமும் இல்லை இவ்வளவு வருஷம் நீங்க நண்பரா இருக்கும்போது அவர் என்ன தொழில் பண்ணாரு சட்ட நீதி இல்லாத இல்லாம மரபுமா என்ன தொழில் பண்ணாருன்னு அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை ஆனா அந்த பணம் அப்படிங்கிறது வெளியே வரும்போது உங்களுக்கு வந்து எந்த இடத்துலயுமே சந்தேகம் வரலையா இவ்வளவு பணம் எப்படி வந்தது அவர் பின்னணி என்ன இவ்வளவு நெருக்கமா இருக்கும்போது வந்து எந்த இடத்துலயோ எந்த காலகட்டத்திலயோ அந்த சந்தேகம் உங்களுக்கு வரலையா இந்த லை ஓனர்கிட்ட என்னை கேட்டீங்க சுபாஷ்கர் என்ன கேட்டீங்கன்னா அவங்க ஒரு சட்ட ரீதியாக ஒரு தொழில் ஒன்று பண்ணுவாங்க லைக்கானு அவருக்கு என்னென்ன பிரச்சனை எல்லாம் யூரோப்பில் இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு அப்புறம் ஒரு பெரிய கார்பரேட் கம்பெனி வந்தால் கேட்க மாட்டீங்க தனியார் வந்து என்ன மாதிரி ஆள்கிட்ட கேட்பீங்கன்னா என்னங்க சார் அவரும் இங்க வந்து அவர் மேல ஒரு குற்றப்பதிவு இருக்கா இல்லையா லண்டன்ல இருக்கா இல்லையா யாராவது கேட்டாங்களா அஜய் சார் கேட்டாரா விஜய் சார் கேட்டாரா அப்ப என்னையும் தம்பி எல்லாரும் எப்படியாவது யானை எப்படி இருக்கு நீங்கள் தடை பார்க்குற தும் தும்பிக்க நான் தடை பார்க்குற காலு அவர் தடை பார்க்குறது வயிறு கண்ணும் கட்டப்பட்டிருக்கு தெரியாது இப்போ அவர் சொன்னது போல் அவசரமாக தீர்ப்பு எழுதாதீங்கன்னு ஊடகத்தவங்க சொன்னார்ல அந்த மாதிரி விசாரணை நீங்கள் நடத்தாதீங்க நான் வந்து ஒரு நிமிஷம் இருங்க இருங்க பதறாய்ங்க முதல்ல பதறாய்ங்க இருங்க சார் இருங்க சார் பதறாய்ங்க சார் ஒரு கேளுங்களேன் நீங்கள் வந்து அவசரமாக இப்போ சொன்னீங்க இல்லையா அவர் சொன்ன போல தயாரிப்பு படம் அது நான் தயாரிப்படுத்தி பதிலாக சொன்னே சொல்லணும் உயிர் மட்டுமின்னு ஒரு படம் அந்த படம் முடிச்ச உடனே உங்களுடைய கேள்விகள் பூரா அதை நோக்கி திரும்புங்கிறதுனால அவராக முன் வந்து அதெல்லாம் சொல்கிறாரு இப்போ மறுபடியும் ஆதன் பாவா பிரச்சனையுமா இருக்கும் டேய் என் படம் வியாபாரம் ஆகலை கெடுக்கிறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் அதை எல்லாத்தையும் விட்டு விட்டு என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க பாருன்னு அவர் மைண்ட் செட்டு பூரா இருக்கும் நம்ம ஒரு ப்ரெஸ் மீட் நடத்தி வச்சுக்கிட்டு இருக்கோம் இங்கே ஒரு விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க நல்லா கேளுங்க நாளைக்கு இன்னும் அமீர் தொடர்ந்து பார்த்துட்டே இருப்பார் நாளைக்கு தனியாக ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு இதை பூரா நடத்தி பேசிடுவோம் இதை தொடர்ந்து பேசினேன் எழுச்சி வைச்சோம் அவர் எதாவது சொல்லிக்கிட்டோம் இதை தொடர்ந்து பேசினா முடிவுக்கு வராத பேசு புரியுதா கிண்ணமும் அறமும் தான் கிண்ணம் தெய்யம் அறமும் அரமும் தெரிஞ்சால் கிண்ணம் தெய்யுமா ரெண்டு பேரும் மாறி நீங்கள் ஒரு கேள்வி கேட்க பதில் அவர் பதில் கிடையாது அவர் திருப்பி ஒரு கேள்வி பதிலுக்கு அவருக்கு ஒரு கேள்வி இதுவே நடந்துக்கிட்டே இருக்குது கிடைச்சியில் அதனால இப்போ என்ன வழிதான் ஆதம் பாவா சொல்கிற மாதிரி பாபா கரெக்ட்டு தானே

என்னைக்குமே விழுகிறாங்க பகுத்தறிவு பேசுற கட்சியா இருக்கட்டும் சுயமரியாதை கட்சியா இருக்கட்டும் அங்கேயே தலைவர் காலில் விழுகிறத நீங்க எல்லாம் பார்க்கலையா நீங்க அந்த நேரத்தில் அந்த காட்சி எடுக்கும் போது அப்படி ஒரு வசனம் தோணுச்சு அது படத்தில் வச்சிருக்கோம் மற்றபடி எந்த விதமான உள்நோக்கமும் இல்லை சம்பந்தப்பட்ட நீங்க நினைக்கிற யாரை நினைக்கிறீங்களோ அவங்க பார்த்தா கூட சிரிச்சிட்டு போயிடுவாங்க

தொடர்ச்சியா ப பல தளங்களில் பயணப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க ஆனால் ஒரு கலைஞனுக்கு சர்ச்சையின் செல்ல இல்லையா ஏதோ ஒரு பழைய படத்திலேருந்து ஒரு சர்ச்சை வருது இல்லைன்னா புதுசாக இப்போ ஒரு சர்ச்சை நீங்களே வந்து அது கிளாரிஃபிகேஷன் தானே வந்து நீங்க பேச வேண்டிய கட்டாயம் இது எந்த அளவுக்கு உங்களுடைய அந்த கலை அதை நீங்கள் கான்செர்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள்ல பாதிப்பு ஏற்படுத்துது அது எப்படி உங்களுக்கு சமரசம் இல்லாத என்னுடைய வாழ்க்கை தான் எனக்கு அவ்வளோ பெரிய சிக்கலை கொடுக்கறதா நான் நம்புறேன் நான் யாரோடையும் சமரசம் செய்ய தயாரா இல்லை அதனால எனக்கு சிக்கல் இருக்கு அதை நான் விரும்பி ஏத்துக்கிறேன் அவ்வளவு இதுல என்ன இருக்கு நான் பிறருக்கு தொல்லை தரேனா பாருங்க என்னால் பிறருக்கு தொல்லை வரைக்கும் ஒரு செய்தி வந்திருக்கா இத்தனை ஆண்டு காலம் அந்த சினிமாவில் எனக்கு தொல்லை வந்துருக்கு நான் விரும்பி ஏற்றுக்கிறேன் சந்தோஷமா ஏத்துக்கிறேன் இருக்கிற காலகட்டத்தை சந்தோஷமா கடத்திட்டு போறேன் அவ்வளோதான் இல்லையே வழக்குன்னு குற்றப்பத்திரிக்கை நன்றி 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 அண்ணே முடிச்சிருப்பேன் ஆ நியாயமான பேச்சு ஏன் கொடுத்தேன்னு கேக்குறீங்க அதாவது நான் தொடர்ச்சியாக எப்பொழுதுமே பத்திரிகையாளர்களை சந்திக்கிறவன் இந்த வழக்கு குறித்து எங்கிட்ட இந்த சர்ச்சை தொடங்கின உடனே எங்கிட்ட தொடர்பு கொண்டு ஒரு பேட்டி வேணும் இது குறித்து கேட்கணும்னு கேட்கும்போது நான் சொன்னேன் இந்த மாதிரி விசாரணை வந்திருக்கும் பொழுது என்னை தொடர்பு கொண்டாங்க அப்போ நான் சொன்னேன் நான் விசாரணையை முடிச்சுட்டு வந்து ஒரு மூணு நாலு நாளில் சந்திக்கிறேன்னு சொன்னேன் ஆனால் சந்திக்கக்கூடிய சூழல் ஏற்படலை அடுத்து அடுத்து விசாரணை விசாரணைன்னு வந்துக்கிட்டே இருந்தது கிட்டத்தட்ட எழுபது நாட்களுக்கு பிறகு இன்னைக்கு தான் முதல் முறையாக பத்திரிகையாளர்களை சந்திக்கிறேன் அதனால நான் அதை சொல்ல வேண்டிய நான் நீங்கள் ஏன் தண்ணீர் விளக்கம் கொடுத்தீங்கன்னு கேட்குறீங்க கொடுத்ததுக்கப்புறமும் நாலு கேள்வி மிச்சம் இருக்கு பாருங்க சார்

இருங்க சார் எனக்கு மல்லிப்பூ ஐயோ எனக்கு மல்லிப்பூ ரொம்ப பிடிக்கும் ஐயோ அதனால டைரக்டர் சார் ஒரே ஒரு क्वेश्चन உங்களுக்கு சார் ஏன்னா காசி ஆனந்த் எனக்கு தெரிஞ்சு அதனால எனக்கு அது இருக்கு காசி ஆனந்த் எனக்கு இருக்கு அது காசி ஆனந்த் எழுந்தது காசி ஆனந்த் எழுந்தது நான் கூட சொன்னது டைரக்டர் சார் படத்தை வந்து பிசினஸ் பண்ண விடலன்னு சொல்லி நீங்க சொல்லிருந்தீங்க உங்கள்ட்ட ஒரு ஆடியோ இருக்குன்னு வேற சொல்லிருந்தீங்க அதை நீங்க சொன்னதே வந்து பெரிய சர்ச்சையா ஆகும் இப்போ இதை பற்றி பேசுவாங்க யாராருக்கும் என்னென்னு அதை நீங்கள் ஓப்பனாக சொல்லிட்டிங்கனாலே அது முடிஞ்சிடும்ல இப்போ யார் இவங்க தான் எங்களுக்காண்டி இந்த படத்தை வெளிய விட பிரச்சனை பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி நான் யாரும் பேரை குறிப்பிட்டு சொல்லலை சம்மந்தப்பட்டவங்க ஒரு வேலை பதில் சொன்னாங்கன்னா நான் அப்போ நான் அதை வெளியிடுறேங்க இருக்கு தனியாக வாங்க வெளியே உங்களுக்கு தனியாக காட்டுறேன் கேரக்ட்டு சார் டேரெக்ட்டு சார் டெரக்ட்டு சார் உங்களுக்கு ஒரு பிரச்சனை டேரக்ட் சார் கேட்டிருக்காங்களே ஒரு இடத்துல கட் பண்ணியிருக்காங்களே சென்சார் போர்டு வந்து அந்த பாடல் காட்சியில் அந்த சீருடையோடு இருக்கிற மாவீரன் பிரபாகரன் அவர்களுடைய புகைப்படத்தை சென்சார் பண்ணியிருக்காங்க பண்ணியிருக்காங்கல்ல பண்ணியிருக்காங்க இது வெளியில் இருக்குது படத்தில் கட் பண்ணியிருக்காங்க சார் தமிழ்நாட்டில் அத்தனை அரசியல்வாதிகள் இருக்காங்க உங்களுக்கு தான் இங்கே இங்கே அரசியல்வாதி இருக்காங்க ஏடிஎம்கே சைடில் வந்து ரெண்டு பேர் போட்டிங்க அண்ணா இருக்காரு பேரறிஞர் காமராஜர் இருக்காங்க சரிங்களா சாரி காமராஜர்லாம் இருக்காங்க அவர்கள்லாம் விட்டு பிரபாகரன் போட்டோ போட காரணம் என்ன ஏன்னா கட் அவுட்டு ஏன்னா அவர் போட்டோ போட்டாவே யூடியூப்ல மறைக்கிறாங்க எல்லா சேனல்ஸ்லையும் வந்து கட் பண்ணுறாங்க எல்லா பிரச்சனையும் வருது தெரிஞ்சு நீங்கள் போட்டிங்களா என்ன என்ன காரணமாக இருக்கும் அண்ணா காமராஜர் ஏன் போடலன்னா அப்போ நம்ம பிறக்கவே இல்லை அதனால நமக்கு தெரிஞ்ச தலைவர்ங்க அதை நம்ம போட்டிருக்கோம் ஐயா பெருவாரனை போட்டது ஆயிரங்க கைகள் மறைத்து நின்றாலும் மாதவன் மறைவதில்லைங்குற மாதிரி அவரோட புகழை யாராலேயும் எந்த காலத்துலேயும் மறைக்க முடியும் அப்படி ஒரு வேலை இப்போ ஐயா பிரபாகர்ணன் வந்து இருக்காருங்கிறதுனால நாங்க போட மாட்டோம்னா பரவாயில்ல தனித்தனியாக தானே இருக்காங்க பக்கத்தில் இருந்தாலும் தனித்தனியா தானே இருக்காங்க அமீர் அண்ணே அமீர் அண்ணே அமீர் அண்ணே அமீர் அண்ணே உங்களுக்குண்ணே அமீர் அண்ணே இது வந்து படத்தை தாண்டி தான் ஆனால் இது வந்து ஒரு உங்களுக்கு கேட்ட ஒரு கொஸ்டின் உங்களுக்கு நிறைய விமர்சனம் பண்ண ஒரு விஷயம் ஒருத்தர் காலையில் இது ஆகிட்டார் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க நான் இறைவன் மிகப்பெரியவன் பார்க்குறேன் நான் வேறு எப்படி பார்க்க முடியும் இதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா இந்த இறைவன் மிகப்பெரியவன்ற வார்த்தை வந்து ஜான் ஜான் விடுங்க ஜான் ஒன்று அப்படி ஒன்றும் இல்லை அவர் ஒன்று என்ன என்ன

நான் இறைவன் மிகப்பெரியவன் சொல்லி எனக்கு இறை நம்பிக்கை இருக்கு நான் சொல்கிறேன் அவர் பெரியாரிஸை அவர் சொல்கிறார் இறைவன் என்பது பொது சொல் தானே உங்களுக்கு இறைவன் எனக்கு இறைவன் யாருக்கு அந்த கடவுள் நம்பிக்கை இருக்கவனுக்கு இறைவன் மிகப்பெரியவன் நான் ஒன்றும் அதை அரபு சொல்லலை சொல்லவும் இல்லை கேலியும் கிண்டலுமாக அதை யூடியூப்பில் உட்காந்துக்கிட்டு இறைவன் மிகப்பெரியவன் தெரியுமா அப்படி எதுக்கு ஒரு இறைவன் மிகப்பெரியவன் அப்படி ஆப்போசிட்டில் ஒருத்தர் நக்களுமா எனக்கு என்ன தோணுச்சுன்னா அப்போது ஒண்ணு மட்டும் எனக்கு அரசியலாக பதில் சொல்லித்தான் ஆகணுன்றதுனால சொல்றேன் எப்போ பார்த்தாலும் பாரத் கி ஜெய் ஜெய் ஸ்ரீராமும் சொல்லிக்கிட்டு இருந்த வாய் இறைவன் மிகப்பெரியவன் சொல்லிச்சு பாருங்க அப்ப இறைவன் மிகப்பெரியவன் தான்றதை என்னால் உணர முடிச்சு அதுதான் வேற மாதிரியான ஒரு விஷயம் படம் வந்து ஒரு காமெடி இப்போ அதாவது அரசு பொலிட்டிக்கல் சட்டையர் அண்ட் காமெடி அரசியல் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொன்னீங்க ஆனால் பேனரில் வந்துட்டு பின்னாடி எல்லாருமே இருக்காங்க அவங்க எல்லாம் காமெடி அரசியல் பண்ணுவாங்களா இன்னைக்கு எல்லா தலைவர்களையும் வச்சுக்கிட்டு இங்கே இருக்கிற அரசியல்வாதி அதிக பூரா காமெடி தானே பண்ணிட்டு இருக்காங்க யார் அரசியலுக்கு வந்தாலும் பின்னாடி தலைவர்கள் வைக்கிறது வழக்கம் தானே என்னோட ஹீரோ என்ன அரசியல்